நான் எனக்கு பேச வரவில்லை. சிவனையும் இவரையும் தான் நான் எப்போதுமே வேண்டிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் தீராத துன்பங்களும் வேதனைகளும் என்னை தாங்க முடியவில்லை. என்னால் அவர்கள் கூட வந்து பாடவோ பேசவோ எனக்கு தெரியாது. ஆனால் அவர்களை மனதார நினைக்க தெரியும். ஆனால் நான் பட்ட துன்பங்கள் அளவே இல்லை. அது எதனால்? என் முன் ஜென்ம பாவங்களா என்னவென்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு உரையுங்கள். நான் யாருக்கும் மனதார எந்த துரோகமும் நாடவில்லை. அந்த இறைவனே கதி என்று நான் இருக்கிறேன். ஏன் எனக்கு இந்த நிலை என்று நீங்கள் சொல்ல வேண்டும்.
ஐயனின் திருவடிகளை ஐயனின் திருவடிகளை எம் ஐயனின் திருவடிகளை இறுகப் பற்று. ஐயன் திருவடியை பற்றியவனை இறுகப் பற்று. சித்தர்களை இறுகப் பற்று. சித்தர்களின் தலைவனை இறுகப் பற்று. சித்தர்களின் தலைவனை தலைவனாய் ஏற்றிருக்கும் இச்சபை தலைவனை இறுகப் பற்று என்று சிறுவுரை உமக்கு உரைத்து நல்லாசி வழங்கி, ஒவ்வொரு நிலைகளும் மாறுதல்களும் இடர் இன்னல்கள் எல்லாம் கலியுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மானிடர்களுக்கு வரும் இடர்களெல்லாம் யாம் அகத்தியன் மறுபடி மறுபடி மறுபடியும் உரைக்கின்றோம். தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொள்க, அறிந்து கொள்க. நற்கர்ம வினைகள் தீ கர்ம வினைகள் என்று இரண்டு உள்ளது. யாம் உரைத்தவாறு எது உயர்ந்து கொண்டிருந்ததோ அதிலிருந்து சில சில நிகழ்வுகள் நடைபெறும். நிச்சயமாக ஓர் நாள் நீர் இறையை இறுக பற்றி வலம் வருகின்ற பொழுது எத்தகைய சலனத்திற்குள்ளும் செல்லாது ஒரு சிறு எல்முனை அளவு கூட துன்பப்படுகின்றோம் என்னும் நிலைக்குள் செல்லாது இறுக பற்றுகின்ற பொழுது நிச்சயம் ஒரு நாள் அனைத்து நிகழ்வுகளுக்கும் இறுதி முடிவு என்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் சபை நாடி வரும் நேரம் மட்டுமல்ல, இல்லமதில் அமர்ந்த பொழுதும் எப்பணி ஆற்றிய பொழுதும் எங்கு சென்ற பொழுதும் எவ்வாலயத்தில் சென்று அமர்ந்த பொழுதும் எத்தகைய சொற்பொழிவாளன் முன் அமர்ந்து அச்சொல் கேட்கின்ற பொழுதும் எங்கு பயணங்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கின்ற பொழுதும் அசைந்து கொண்டிருக்கின்ற பொழுதும் அசையா நிலையிலும் கனவிலும் துயிலிலும் நீர் சபையை மறவாதிருக்கின்ற பொழுது அகத்திய நாமத்தினையும் வாலைச்சித்த நாமத்தினையும் மறவாதிருக்கின்ற பொழுது நிச்சயமாய் இடர் இன்னலெல்லாம் நிலைகுலைந்தோடி உம்மை வளர் நிலை நோக்கி செல்ல வைக்கும் ஓர் நாள் உண்டு என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். யாம் அது இறுகப் பற்றும் நிலை. பற்றாதவனை பற்று, இகலோகத்தை பற்றாதவனை நீர் இகலோகத்தில் பற்று, பரலோகத்தினை தொட்டு உமக்கு அழகு பெற அடையாளம் காட்டி இகலோகத்தில் நல்நிலையாய் வாழ வைப்பான் அவன் சிவன். அச்சிவன் இவன் என்றுணர்ந்து நீர் வலம் வருகின்ற பொழுது நிலை மாறும் என்று அகத்தியன் சூளுரைத்து ஆசி கூறி அமர்கின்றோம். அற்புதமாய் இறை திருநீற்றுச் சாம்பலினை மறவாது நெற்றியில் இட்டு உமது இல்லத்திலும் குறையாது வைத்திருந்து ஆற்றலாய் பால திரிபுர சுந்தரியினுடைய திருவுருவப் படத்தினையும் வாலை சித்தனுடைய திருவுருவப் படத்தினையும் எத்தகைய சஞ்சல சலன வேளைகளிலும் நிழல் படத்தினை உற்று நோக்கி ஒரு முறைப்பு காட்டாது வணங்கி நிற்கின்ற பொழுது உன் நிலை மாறும் என்று அகத்தியன் சூளுரைத்து ஆசி கூறி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இருகையெனில் ஒரு பிடிகூட சூட்சமமாய் தளராது இருகப்பற்ற வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் சூளுரைக்கின்றோம் சீடர்களே, சபை தொடர்பாளர்களே, அத்துணை பேருக்கும் இகலோகத்தில் உலாவரும் மானிடர்கள் யாவருக்கும் அகத்தியன் ஒரு முடிவுதனை அறிவிக்கின்றோம். சபை உள்ளுக்குள் அத்துணை உயிர்களையும் காத்து நிற்க வேண்டும் என்ற அற்புதமான எண்ணமதில் செயல்படும் சபையாகும் இது. இறை வந்து இறங்குவதற்கு தளம் தேடிக்கொண்டிருந்த பொழுது, அத்தளம் எத்தளம் என்று தேடிக்கொண்டிருந்த பொழுது கிடைத்த தளமதை இறுக பற்றினான் அகத்தியன், இறுக பற்றினான் அகத்தியன். அவ்வாறு அகத்தியன் இறுக பற்றியவுடன் அவனை பற்றியவன் அவனை பற்றியவன் இப்பிடியினுடைய ஆழத்தை கண்டுணர்ந்து அகலாது நின்ற காரணத்தால் இச்சபையை இகலோகத்தில் வழங்கினோம் யாம் என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இறுக இறுக பற்றிய ஒரு நிலைக்கு இகலோகத்தை இறுக பற்றியிருக்கும் நிலைக்குள்ளும் பரலோகத்தை சுட்டிக்காட்டும் அற்புதமான பரம நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றும் ஆதிசிவ சூட்சம நூலினை வழங்கி அந்நூலின் மூலமாக அற்புத யுகமாற்ற நிகழ்வுதனை நடத்தி கொண்டிருக்கின்ற சபைதனில் வந்து சபைதனை இறுக பற்றுவோரையும் அகத்தியன் இறுக பற்றுவான் என்று உரைக்கின்றோம் யாம்.
அகத்தீசாய நமக.
ஆற்றல் மிளிர்ந்திருக்கின்றது, அள்ளி வழங்குகின்றோம் ஆசிகளை. உள்ளுக்குள் வெற்றிடம் வேண்டும், ஒரு வெற்றிடம் வேண்டும்.
கவலை ஆழ் நிலைக்குள் கவலை வருத்தம் என்ற கேள்வி கணைகள் இல்லாது, சிந்தனை கணைகள் இல்லாது, சரீரத்தையும் சிந்தையையும் சுத்தமாக மாற்றுகின்ற பொழுது வெற்றிடம் தோன்றும். அங்க அவயங்கள் தவிர, உள்ளிருக்கும் அங்க அவயங்கள் தவிர உள்ளுக்குள் என் நிலையும் இல்லாதிருக்கின்ற பொழுது சிவம் அங்கமாக வந்து அமரும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு சிவம் நுழைவதற்கு முயற்சி செய்கின்ற பொழுதுதான் சில இடர் இன்னல்கள் வருவது போல் தோன்றும். நெருங்கிக் கொண்டிருக்கின்றார் சிவம், சிவத்தோடு சிவம் இணைய நெருங்கிக் கொண்டிருக்கின்றார் என்பதை அகத்தியன் சுட்டிக்காட்டுகின்றோம். அவ்வேளைதனில் சில சலனங்கள் வைத்து அப்பாதையை அடைக்கின்ற பொழுது சிவம் எவ்வழியில் உள்வருவார் என்று அகத்தியன். அத்துணை ஆற்றலும் உள் வருவதற்கு எத்தனிக்கின்றன. யாம் இடம் கொடுக்க வேண்டும், வெற்றிடம் கொடுக்க வேண்டும். கொற்றவனை அமர வைக்க வெற்றிடம் கொடுக்கின்ற பொழுது வெற்றிடமெல்லாம் கொற்றவனின் இடமாக மாறி உமை நற்றவ நிலை கொண்ட மானிடனாக வலம் வர வைப்பான் சிவம் என்று அகத்தியன் உரைத்து அமர்கின்றோம். சுப நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.